உலகத்தில் யாரும் கொடுக்காத லேப்டாப்பை இவர்கள் கொடுத்தது போல நேற்று என்னான சீனை போட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
மரியாதைக்குரிய தம்பி வணக்கம்.
யாரா கூடவே பொறக்காத அண்ணன்.
போன ஜெனரேஷன் இளைஞர்கள், நான் முதல்வன், புதுமை பெண், இப்போ இந்த லேப்டாப் திட்டம்.
யார்கிட்ட கொடுக்க போற?
20 லட்சம் லேப்டாப்புகளை இளைய சமுதாயத்துக்கு கொடுக்க போறோம்.
நான் வாங்கினா தானே.
நெக்ஸ்ட் ஜெனரேஷனான உங்களை மனசுல வச்சுதான் பொங்கல் கொண்டாட 3000 ரூபாய் கொடுக்கிறோம்.
அதை யார்கிட்ட கொடுப்ப?
அந்த ஈவெண்ட்டுக்கு விஜய் சேதுபதியை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இன்னைக்கு கொடுக்க போகிற இந்த 10 லட்சம் மடிக்கணினி, இந்த அரசு ரொம்ப காலமாகவே திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு நம்ம எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
விஜய் சேதுபதிலாம் எனக்கு அவர் மீதெல்லாம் ரொம்ப மரியாதை இருந்துச்சு. ஏன் தான் இந்த நடிகர்கள்லாம் இப்படி நிலைவித்துவானுங்களா மாறுறாங்கன்னு எனக்கு உள்ளபடியே வருத்தமாக இருக்குது.
உனக்கெல்லாம் கொசுக்கு மருந்தடிக்கிற மாதிரி விஷத்தடிச்சு சா வைக்கணும்டா உங்களையெல்லாம்.
வந்து கூப்பிட்டானா போய் நிற்காந்து உட்காந்து சிஎம் கூட ஒரு 2 போட்டோ எடுத்துட்டு போவியா? உட்காந்துட்டு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் லேப்டாப்பே யாரும் பார்க்காதது மாதிரி, திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யாருமே படிக்காதது மாதிரி, எதுக்கு குத்த காசுக்கு மேலே இவ்வளோ கூவுறீங்க?
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரி பேரே இன்பா, எப்படி சைஸா தேர்ந்தெடுத்துருக்காங்க பாத்தியா?
இன்பநிதி இன்பா.
என்னோட பேரு இன்பா.
நான் எங்கள் அப்பா பீடி சுத்துற தொழிலாளி, எங்கள் அம்மா கூலி தொழிலாளி. நான் இப்படி ஐபிஎஸ் ஆயிருக்கேன்னா என்ன, இவர் என்ன ஸ்டாலின் கோச்சிங் சென்டர் வச்சு நடத்துறாரா? ஜியாகிரபி கிளாஸ் தர உனக்கு? நாம் இப்போ கேள்வி எழுப்புறோம், விஜய் சேதுபதிக்கும் லேப்டாப்புக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறோம். சொல்லு, இப்போ நீ தான் சொல்லு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
3000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு தர போறாங்க சார். ஸோ எலெக்ஷனுக்கு இது எடுபடும் தானே சார்?
அன்னியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கும்பிடும் அத்தனை கடவுள்களும் நினைத்தாலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதை விட உதயநிதியோட உற்று இன்னும் பிரமாதமாக இருந்துச்சு.
தமிழ்நாட்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பேப்பர் ஒரு பேனா இருந்தாலே போதும், அவங்க நிச்சயமா சாதிச்சிருவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க.
சரி, நீ பிறக்கும் போது உங்கள் அப்பா எம்எல்ஏ, வேலை பேனா பேப்பர் கிடச்சது இல்லை, நீ ஏன் படிச்ச ஐஏஎஸ் அதிகாரி ஆகல? 5 வருஷம் லயோலா காலேஜில் எக்ஸாம் எழுதாமல் எதுக்கு அரியர்ஸ் வச்சு உனக்காக ஸ்பெஷல் ஜிஓ போட்டு எதுக்கு எழுதுனேன்?
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
எதுக்கு சினிமாவுக்கு போன நீ? வாய் இருக்குன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்கள்? ஆ, இந்த உலகங்கள் கையில் access is the key to success, கரெக்டாக? இந்த ஆக்சஸ் ஏன் நீ 4.5 வருஷமாக கொடுக்கல?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இன்றைக்கி புதிய தலைமுறை, நியூஸ் 7 மற்றும் உள்ள பல்வேறு தொலைக்காட்சிகள், சன் நியூஸ் சொல்லவே வேணாம், ஆஹா ஓஹோன்னு கூவிட்டு இருக்காங்களா அதை.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
ஜனங்களும் இதை பார்த்துக்கிட்டு சரி இதை கொடுக்குறாங்க போல இருக்கு அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. நம்ம இதை டிசெக்ட் பண்றோம், அக்கக்கா பிரிக்கிறோம். பிரிச்சு மொத்தமாக அம்பலப்பட்டோம்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இவங்க போடுற அந்த ஸ்கீமை பொசுக்குன்னு ஒரு மணி நிகழ்ச்சியில் உடச்சு விட்றோமா?
இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா?
இப்போ ஜனங்களுக்கு நம்ம எளிமைப்படுத்தி இதை சொல்றோம், ஏமாறாதீங்க, விஜய் சேதுபதி வந்து தமிழ்நாட்டில் முதல்ல திராவிட மாடல் ஆட்சியில் தான் மாணவர்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உருட்டுறதை நம்பாதீங்க. அவர் பேமெண்ட் வாங்கிட்டு இப்படி பேசுறாரு.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
தமிழ் பெண்கள் வெல்லட்டும் சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியில ஒரு பொண்ணு வந்துட்டு அப்பா இதை உங்கள்கிட்ட கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இது ஒரு துணியில அப்பாண்டி எழுதி வந்துச்சு.
இலங்கை தமிழ் பெண்ணுன்னு உருட்டுனாங்க.
அதே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு
அந்த கொடுமையை வேற நான் பார்க்கணுமா? அதுல வேற அந்த ஒரு பெண் ஓடி வராங்க பாருங்க. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்களா? அது அந்த நிகழ்ச்சியில அப்பா அப்படின்னு ஒரு ஒரு இது ஒன்று காமிச்சு அங்கேருந்து ஓடி அப்படியே ஓடி வராங்களே, இந்த படியிலலாம் இறங்கி ஓடி, என்ன மாதிரியான ஒரு திரைக்கதை வசனம் பாருங்க.
என்னது எல்லாத்துக்குமே இது ஏமா நீ தானே இலங்கை தமிழ் பெண்ணுன்னா இப்போ வந்து மயிலாப்பூர் பெண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் அம்பலமாயிடுது.
கண்டிப்பா 2026 திமுக தான் வந்து வரணும், வருவார், அவர் தான் கண்டிப்பா வருவாரு.
இது இன்றைய என்டர்டெயின்மெண்ட்.
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ.
நீங்க வந்து திமுகவுடைய பவர் அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோன்னு எனக்கு தோணுது.
திமுகவோட பவர்ன்றது ஒண்ணுமே இல்லம்மா. கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய அந்த பவர் பேங்க்ல தான்மா திமுக பவர்.
மண்டையை வச்சு அண்டா குடு அப்படி.
தமிழ்நாட்டில் பிரபல புரட்சியாளர் கோவன் அவர்கள் நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கார். அவ்வளோதான், அவ்வளோதான்.
மிரட்டிட்டாங்க,
ட்ரம்ப் அல்லண்டுட்டாரு.
நாளைக்கு ஈவினிங் இதை பத்தி ஹோம் மினிஸ்டர் நான் பேசுறேன். ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஈவினிங்கே நான் டெல்லி போயாகணும். பிளைட் புக் பண்ணுங்க.
வெனிசுலாவின் மீது அமெரிக்கா தாக்குதல் கொடுத்து அந்த நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய இணையரையும் கைது செய்து நாடு கடத்தி நியூயார்க்கில் வைத்திருப்பதாக தகவல் வந்துள்ளது. இது அநீதியானது. இந்த அநீதிக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக, கைதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம் நாளை.
கோவன் தரைக்கு விட்டாப்லங்க, கொடும் கோபத்துக்கு ஆளாயிட்டாப்ல. ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ஏ ட்ரம்பே, உன்னை எச்சரிக்கிறேன், நீ நிக்கோலஸை விடுதலை பண்ணலாம், உன்னை நாங்கள் கைது செய்வோம். யாரு இந்த 7 பேரும் சேர்ந்து.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
கொலைப்படை தாக்குதல் நடத்தினான்னு சொல்லிட்டு அவன் மேலே எஃப்ஐஆரை போட்டு அதில் சம்மந்தப்பட்ட திருமாவளவன் நான் தான் அடிக்க சொன்னேன்னு மேடையில் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. ரைட்டா?
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை. திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல.
முறைச்சு பார்த்தா 2 தட்டு தட்டினேன், சரியா தட்டலைன்னு பேசுற. இதை விட எவிடன்ஸ் வேணுமாடா? நடவடிக்கை எடுத்தீங்களா? ஊர் பார்த்த நிகழ்ச்சிமா, இதுக்கு ஒன்றும் எவிடன்ஸ் வேண்டியதில்லை.
நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம், இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறி
திரும்ப காலம்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.